Hello friends, welcome to Kodak cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான தபா ஸ்டைல் chicken gravy அப்படின்னு சொல்லாங்க. நம்ம ரெஸ்டாரண்ட் போய் சாப்பிடும்போது நிறைய வெரைட்டிஸ் இருக்கும். நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் கிரேவிஸ் வந்து அதில் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி அது நான்கோ இல்லை சப்பாத்திஸ்க்கோ இல்லை ரைஸ்க்கோ எல்லாத்துக்குமே சூட் ஆகிற இன்றைக்கி கிரேவி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்கலாம் இப்போது. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை அழுத்திக்கோங்க. அப்போ தான் நான் போடுற போஸ்ட் உங்களுக்கு வந்து சேரும். இந்த சிக்கன் கிரேவிக்கு ரெண்டு விதமான ரொம்ப முக்கியமான பேஸ்ட் நம்ம அரைக்க போகிறோங்க. அதுக்காக நம்ம இப்போ மிக்சி ஜார் எடுத்துகிட்டு ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. நாலாக கட் பண்ணிவிட்டு மிக்சியில் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கைப்படி கொத்தமல்லி தழை இருக்கு இல்லைங்களா, ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி எடுத்துகிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க இந்த மிக்சி ஜாரில். சேர்த்துட்டு 3 பச்சை மிளகா நம்ம சேர்க்க போகிறோம். ஏன்னா நிறைய ஸ்பைசஸ் நம்ம ஆட் பண்ண போகிறோம். அதனால் 3 பச்சை மிளகா இதுக்கு போதும். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு நீங்கள் வெளில எடுத்து ஒரு கப்பில் வச்சுக்கோங்க, தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுத்த பேஸ்ட் அரைக்க போகிறோம். அதே மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதே மிக்சி ஜார் எடுத்துகிட்டு நீங்கள் கிட்டத்தட்ட 4 தக்காளி இதுக்கு சேர்க்கணுங்க. மீடியம் சைஸ் தக்காளி 4 தக்காளி இது கூட சேர்த்துக்கோங்க. புளிப்பில்லாத தக்காளியாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதையும் 4ஆக கட் பண்ணி இது கூட போட்டுக்கோங்க. இப்போது இந்த டேபிள் ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் வரமிளகாத்தூள் சேர்த்துக்கிறேங்க. அதே மாதிரி இதே டேபிள் ஸ்பூனில் மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. பொடி பண்ணி ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு இதையும் நல்லா நம்ம பேஸ்ட்டாக அரைக்க போகிறோம். நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. மையாக அரைச்சிட்டு இதையும் நம்ம ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நல்லா மையாக அரைச்சிட்டோம். இப்போ ஒரு பவுலில் அதையும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ ரெண்டு விதமான பேஸ்ட் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பேஸ்ட்டாக இருக்க போகுது. அதே மாதிரி இது கூட நிறைய ஸ்பைசஸ் நம்ம சேர்த்துக்கிறோம். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி அரை கிலோ நம்ம சிக்கனில் பண்ண போகிறோங்க. பாருங்கள், இப்போ ஒரு கடாய் எடுத்துகிட்டு தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் நல்லெண்ணெய் கொஞ்சம் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய், நட்சத்திரப்பூ ஒன்றே ஒன்று சேர்த்துக்கோங்க. ஸ்டார் அனீஸ்ன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு லைட்டாக வணக்கி கொடுங்க. இது கூட நம்ம அரைச்சி வச்ச ஃபர்ஸ்ட் பேஸ்ட்டை சேர்க்க போகிறோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம என்ன அரைச்சோன்னா வெங்காயம், பச்சை மிளகா, அதே மாதிரி கொத்தமல்லி தழை இதெல்லாம் நம்ம அரைச்சோம். இதெல்லாம் நம்ம சேர்த்துட்டு லைட்டாக வணக்கி கொடுக்கணுங்க. இதை மீடியம் சிம்மில் வச்சுட்டு நீங்கள் வணக்கி கொடுக்கணும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க. நம்ம தபா ஸ்டைலில் செய்ய போகிறோம் அப்படின்னு சொன்ன பார்த்தீங்களா, அதனால பொறுமையாக நம்மளுக்கு ஒவ்வொரு மசாலாவாக போட்டுட்டு அது எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு கொஞ்சம் வணக்கி கொடுக்கணும். நம்ம பொறுமையாக தான் இதை நம்ம செய்யணும். பாருங்கள், இப்போது கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு லைட்டாக அப்படியே வந்துருச்சு.
அது எப்படி நீங்கள் செக் பண்ணுறது அப்படின்னா, நம்ம பாத்திரத்துலேருந்து லைட்டாக கரண்டியில் நீங்கள் விளக்கி பார்த்தீங்கன்னா அது ஒட்டாமல் வரணும். அதுதான் அதோட பதம். இப்போது ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு லைட்டாக வணக்கி கொடுங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகணும். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நீங்கள் வணக்கி கொடுங்க. வணக்கி கொடுத்துட்டு மற்ற இன்க்ரீடியன்ட் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம ரெண்டாவதாக அரைச்சோம் பார்த்தீங்களா, தக்காளி சேர்த்து அரைச்சோம் இல்லைங்களா, அந்த மசாலாவை இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம தக்காளி, வரமிளகாத்தூள் இதெல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கோம். இதையும் நம்ம இது கூட சேர்த்துட்டு நல்லா வணக்கி கொடுக்கலாம். அதே ப்ராசஸ் தாங்க, எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர்றப்போ தான் உங்களுக்கு அந்த டேஸ்ட் கிடைக்கும். கடையில் நீங்கள் பார்க்கும்போது, நீங்கள் கிரேவி வாங்கும்போதோ அந்த எண்ணெய் வந்து வெளியில் கவ்வி வெளியில் வந்திருக்கும். அதே மாதிரி நம்மளுக்கு வரணும்னா இதே ப்ராசஸில் நம்ம செய்யணுங்க. அப்போ தான் அந்த டேஸ்ட் நம்மளுக்கு கிடைக்கும். எப்போவுமே மீடியம் சிம்மில் வச்சுட்டு வணக்கி கொடுக்கும்போதோ இல்லை க்ளோஸ் பண்ணி வைக்கும்போதோ உங்களுக்கு அந்த பதம் வரும், எண்ணெய் கவி வெளில வரும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சா வராதுங்க. இப்போ பாருங்கள், ஒரு 1/4 கப் மட்டும் நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த தண்ணி எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மிக்சியில் அரைச்சோம் இல்லைங்களா, அந்த தண்ணியை நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம். அந்த தண்ணியை நான் அது கூட ஊற்றிட்டேன். இப்போது கிட்டத்தட்ட 8லேருந்து 10 நிமிஷம் நீங்கள் மூடி வச்சுருங்க. சிம்மில் வச்சு மூடி வைங்க. நீங்கள் மீடியம் சிம்மில் வச்சு மூடி வைக்கும்போது எண்ணெய் பிரிஞ்சு அப்படியே வெளில வரும். பார்த்தீங்களா, எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வெளில வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு லைட்டாக கலந்து கொடுங்க. இது நான்ஸ்டிக்குங்கும்போது அடி பிடிக்காது. நீங்கள் வேறு பாத்திரத்தில் செய்யும்போது கொஞ்சம் அடி பிடிக்கும். அதனால் லைட்டாக எடுத்துகிட்டு நீங்கள் கலந்து விடுங்க. இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம கெட்டி தயிர், நல்லா புளிக்காத கெட்டி தயிராக நம்ம சேர்த்துக்க போகிறோம். இதை 2 ஸ்பூன் நம்ம டேபிள் ஸ்பூனுங்க, 2 டேபிள் ஸ்பூன் நம்ம சேர்த்துக்கலாம். இது கூட இது நல்ல டேஸ்ட்டை வந்து க்ரீமியாக நல்லா உங்களுக்கு என்ஹான்ஸ் பண்ணி தரும். புளிக்காத தயிரான்னு மட்டும் பார்த்துக்கோங்க. ஏன்னா நல்ல ஃப்ரெஷ்ஷான தயிரில் உங்களுக்கு க்ரீமியான டெக்ஸ்சர் உங்களுக்கு கிடைக்கும். அதனால 2 டேபிள் ஸ்பூன் நம்ம இது கூட நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக வணக்கி கொடுங்க. இப்போது 1 ஸ்பூன் நம்ம உப்பு சேர்த்துக்கிறோங்க. இது ஃபஸ்ட் பார்ட் உப்புன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம திருப்பியும் உப்பு சேர்க்க போகிறோம். இப்போ 1 ஸ்பூன் மட்டும் போதும். இப்போது இது கூட 1 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நல்ல நெய்யாக, பசு நெய்யாக நீங்கள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்ல டேஸ்ட்டை வந்து என்ஹான்ஸ் பண்ணி தரும். நம்ம போடுற ஒவ்வொரு பொருளுமே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டை வந்து நம்மளுக்கு தூக்கி கொடுக்குங்க. அதுக்காக தான் நான் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கன்னு சொன்னேன். பாருங்கள், இப்போ வந்துட்டு நம்ம சிக்கனை சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நம்ம 1/2 கிலோ சிக்கனில் பண்ணிகிட்ருக்கோம். இந்த கிரேவி 1/2 கிலோ சிக்கனுக்கு பர்ஃபெக்டாக இருக்குங்க. நீங்கள் இன்கேஸ் 1 கிலோ சிக்கன் பண்ணுற மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்கள் இந்த கிரேவியை அப்படியே நீங்கள் டபுள் பண்ணிக்கலாம். கிரேவியும் மசாலா நம்ம போட்டதை அப்படியே நீங்கள் டபுள் பண்ணி போட்டுக்கலாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாகவும் சூப்பராகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், நான் ஒரு 1/4 டம்ளர் அந்த தண்ணி ஊற்றினோம் இல்லைங்களா, நம்ம மிக்சியில் கழுவி வச்சு தண்ணி ஊற்றினோம். இப்போ மீதி தண்ணியும் கொஞ்சமாக அப்படியே நீங்கள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் தண்ணி ஃப்ரெஷ்ஷான தண்ணி கூட ஊற்றலாம். நான் மிக்சியில் இருக்க அது நம்ம பேஸ்ட் அரைச்சோம் இல்லைங்களா, அதை வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் அந்த தண்ணியை சேர்த்துக்கிறேன்.
நம்ம ஒரு டம்ளர்லேருந்து 1.5 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம மூடி வச்சுட்டு 15 நிமிஷம் 15 மினிட்ஸ் நம்ம மீடியம் சிம்மில் வைக்க போகிறோம். 15 மினிட்ஸ் நீங்கள் வச்சுட்டு நீங்கள் வெளியில் எடுக்கும்போது அப்படியே நல்லா எண்ணெய் கவ்வி வெளில வந்திருக்குங்க. நம்ம போட்ட எண்ணெய் எல்லாம் வெளில வந்திருக்கும். இப்போ ஒரு ஸ்பூன் நல்லா மிளகு தூளை அரைச்சி வச்ச மிளகுத்தூளை நம்ம இது கூட அப்படியே சேர்க்க போகிறோம். கடைசியாக தான் எப்போவுமே மிளகுத்தூளை சேர்க்கணுங்க. ஏன்னா மிளகுல உள்ள ஃப்ளேவர் அப்படியே உங்களுக்கு கிடைக்குங்க. அதே மாதிரி மிளகுல நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு இருக்குது. அதை கூட்டி குறைச்சி நீங்கள் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் தான் போடணும்னு இல்லை, நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட்டி குறைச்சி எல்லா ஸ்பைசஸுமே நீங்கள் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், நம்ம 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றினாங்க, எல்லாமே அப்சர்வ் ஆகி நல்லா சிக்கன் வந்து சாஃப்டாக வெந்துருச்சுங்க. சாஃப்டாக வெந்துட்டு நம்மளுக்கு கிரேவி கன்சிஸ்டன்சியில் நம்மளுக்கு அற்புதமாக அட்டகாசமாக கிடச்சிருச்சுங்க. இப்போது ஒரு 5 நிமிஷம் மூடி வைங்க. 5 நிமிஷம் மூடி வச்சுட்டு அந்த கிரேவி திருப்பியும் வந்து எண்ணெய் கவ்வி வெளியில் வரும். அந்த ஸ்டேஜில் நம்மளுக்கு அப்படியே ஆஃப் பண்ணிடலாங்க. ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தழையை நல்லா ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ண கொத்தமல்லி தழையை அது கூட தூவிடுங்க. நம்ம ரெஸ்டாரண்ட்டில் நீங்கள் வாங்கிட்டு அப்படியே டப்பாவை திறக்கும்போது உங்களுக்கு எண்ணெய் கவி எப்படி ஒரு அந்த கிரேவி உங்களுக்கு நான்கோ சப்பாத்திக்கோ ரைஸ்க்கோ நம்ம வச்சு சாப்பிடும்போது ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சி நம்மளுக்கு கிடைக்கும் பார்த்தீங்களா, அதே கன்சிஸ்டன்சியில் உங்களுக்கு கண்டிப்பாக இது கிடைக்கும். இப்போ இதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு சின்ன வேலை செய்ய போகிறோம். நம்ம எப்போவுமே பாத்திரத்தில் செய்யும்போது அந்த பாத்திரத்தில் கொஞ்சமாக மிச்சம் ஒட்டிட்டு அந்த கிரேவி இருக்கும், அதை நம்ம மிஸ் பண்ணவே மாட்டோம். நான் என்ன பண்ணுவேன்னா அது கூட நல்ல சுட சுட சாப்பாடை அது கூட சேர்த்துக்குவேன். சேர்த்துட்டு மீதி இருக்க கொஞ்சமாக கிரேவியை கூட அது கூட ஆட் பண்ணிக்கிட்டு அப்படியே நல்லா பிசைஞ்சு எடுத்துகிட்டு சாப்பிட்டோன்னா பிரமாதமாக இருக்குங்க. இது கூட நல்லா கொஞ்சமாக நெய் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே கலந்து விடுங்க. அந்த அடி சாப்பாடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அடியில் இருக்க கிரேவி, அந்த பாத்திரத்தில் ஒட்டியிருக்க கிரேவி, இது வந்து அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். நிறைய பேர் இதை செஞ்சுருப்பீங்க, எனக்கு தெரியும். இது உண்மையான சாப்பாட்டு பிரியராக இருக்கவங்க கண்டிப்பாக இதை செஞ்சுருப்பாங்க. இப்போது சாப்பாடை நல்லா சுட சுட சாப்பாடை நம்ம அந்த கிரேவியில் போட்டு பிசைஞ்சு எடுத்துகிட்டு அதையும் நம்ம பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது கூட நம்ம செஞ்ச தபா ஸ்டைல் சிக்கன் கிரேவியை அப்படியே போட்டுட்டு நம்ம சாப்பிட்டோன்னா அட்டகாசமாக இருக்குங்க. இந்த வாரம் கண்டிப்பாக நீங்கள் சிக்கன் வாங்கிட்டு இந்த மாதிரி ஸ்டைலில் செஞ்சுட்டு வீட்லேயே நல்லா திருப்தியாக ஃபுல்லாக சாப்பிடுங்க. நான் செஞ்ச அதே அளவுகளோட அதே மெஷர்மெண்ட்டோட கண்டிப்பாக நீங்கள் போடுங்க. ஒரு பொருளையும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கண்டிப்பாக போடுங்க. ஏன்னா ஒவ்வொரு பொருளையும் ஒவ்வொரு டேஸ்ட் இருக்குது. நம்ம சேர்த்துக்கிட்ட ஒவ்வொரு இன்க்ரீடியன்ட்டும் ஒவ்வொரு டேஸ்ட் இருக்குங்க. அதை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி உங்களுக்கு டேஸ்ட் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். பாருங்கள், அட்டகாசமாக இருக்குது பாருங்கள். இதே டேஸ்ட்டை உங்களுக்கு வீட்டில் கொண்டு வர முடியுங்க. நம்ம சிக்கனும் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு.
இது ரைஸ்க்கு மட்டும் இல்லைங்க, நான், சப்பாத்தி, பரோட்டா இதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ரைஸுக்காக இருந்தாலும் ரொம்ப ரொம்ப நீங்கள் பார்க்குறீங்க இல்லைங்களா, அந்த பைண்டிங் நல்ல சாப்பாடோட பைண்ட் ஆகி நல்லா அந்த பச்சை வாசனைலாம் போயிட்டு சூப்பராக இருக்கும். நல்லா எண்ணெய் கவ்வி வர்றது தான் இதோட பதங்க. இதே இன்க்ரீடியனை இதே மாதிரி நீங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லா வெரைட்டியான ஃபுட்டுக்கும் கண்டிப்பாக இது சூட் ஆகும். இந்த சண்டே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை செஞ்சு பார்த்துட்டு இதை ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள், இது எவ்வளோ அட்டகாசமாக இருந்தது அப்படின்னு எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி பெல் பட்டனை அழுத்திருங்க ப்ளீஸ். அப்போ தான் நான் போடுற போஸ்ட் உங்களுக்கு வந்து சேரும். Thank you for வாட்சிங். பாய்.